வாழ்க்கை என்பது இருமைகளால் ஆனது, முரண்களால் நிறைந்தது. பகல் இரவு, நன்மை தீமை, இளமை முதுமை, இப்படி இரு துருவங்களுக்கு இடையில தான் வாழ்க்கை நிகழுது. இந்த ஒவ்வொரு துருவமும் இரண்டு கரைகளைப் போல. வாழ்க்கை என்பது அதன் நடுவே ஓடும் நதி போன்றது. வாழ்க்கை எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கணும். இயங்காமல் தேங்கி போயிட்டோம்னா வாழ்க்கை வீணாக போகும். நம்ம பொதுவாக என்ன செய்வோம்னா, ஏதோ ஒன்றை பிடிச்சிக்குவோம். நல்லது மட்டும் வேணும், கெட்டது நம்மளுக்கு பிடிக்காது. இளமை வேண்டும், முதுமை வேண்டாம். இப்படி தான் நம்ம வாழ்க்கையை அணுகிறோம். அதனால தான் வாழ்க்கை சிக்கலாகுது. ஏன்னா ஏதாவது ஒன்று நம்ம பிடிச்சிக்கிறோம் அப்படின்னா அதை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்? நம்முடைய தன்முனைப்பு, அகங்காரத்தின் மூலமாக தேர்ந்தெடுக்கிறோம். அது எப்போதுமே முழுமையாக இருக்காது, பக்குவமானதாக இருக்காது. நம்ம இருபது வயசில் நம்ம என்ன தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது அந்த வயதுக்கான அறிவு, அனுபவம் போன்றவற்றின் அடிப்படையில் இருக்கும். அந்த வயசுக்கு என்ன நம்மளுக்கு அனுபவம் இருக்கும், அறிவு இருக்கும். பெரும்பாலும் என்ன பண்ணுவோம்னா, வேறு யாரையாவது பார்த்து காப்பி அடிப்போம். மற்றவங்க செய்கிறத ஃபாலோ பண்ணிவிட்டு அதன்படி நம்ம வாழ்க்கையை அமைத்து கொள்வோம். ஸோ மெல்ல நம்ம வாழும் வாழ்க்கை போலித்தனமானதாயிடும், சிக்கல்கள் குழப்பங்கள் நிறைந்ததாக போயிடும். அதிலிருந்து விடுபடுவதற்கு ஒரே வழி நம்ம வாழ்க்கையை நாம் கவனித்து சரி செய்து கொள்வது தான். வேற வழியே கிடையாது. அதற்கு முக்கியமான காரணம் வந்து நம்முடைய மனம். நம்முடைய மனதை கொண்டு தான் பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்கிறோம், பல விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ணுறோம், கற்றுக்கொள்கிறோம். நம்முடைய மனம் எவ்வளவு தெளிவாக இருக்கோ அவ்வளவு எளிதாக வாழ்க்கை இருக்கும். மனதின் தொடக்கம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணங்கள். நம்மளுக்கு மனசுக்குள்ளே நிறைய குழப்பங்கள் இருக்கும், என்ன ஏதுன்னே தெரியாது. திடீர்னு ஒரு எண்ணம் தோன்றும், போர் அடிக்குது, காப்பி சாப்பிடலாம், ஒரு சினிமா பார்க்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் தோணும். அப்புறம் அதை வந்து சொல்லாக மாற்றுவோம், அப்புறம் செயல்படுத்துவோம். இப்படி தான் தொடங்குது. நம்முடைய எண்ணங்களை கவனித்தாலே வாழ்க்கை அமைதி கொள்ளும். அதன் அடிப்படையில் தான் தியான முறைகள் வந்து எண்ணங்களை கவனிக்க சொல்கிறாங்க. ஆனால் அது எளிதானது கிடையாது. அதே சமயம் அதை விட்டால் வேறு வழியும் கிடையாது. பொதுவாக எல்லா மதங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்முடைய எண்ணங்களை குறை சொல்லுவாங்க. நம் மனதில் தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாவது குத்தம் சொல்லி குறை சொல்லி நல்ல விஷயங்களை செய்து மேன்மையான எண்ணங்களை கொண்டு அதை தூய்மைப்படுத்தணும் அப்படிம்பாங்க. அதன் அடிப்படையில் தான் ஆன்மீகம்ங்கிறது ஒரு ஒழுக்க நெறிகளை கொண்டதாக, கட்டுப்படுத்தும் விதமாக, ஒரு மேட்டிமைத்தனம் கொண்டதாக கருதப்படுவது.
ஆனால் பௌத்தம் சொல்வது என்ன அப்படின்னா, மனம் தூய்மையானது. மனம் வந்து தன்னளவில் அது எந்த சிக்கலும் கிடையாது. அதில் அது ஒரு கண்ணாடி போன்றது. அந்த மனதில் என்ன நாம் வைக்கிறோம், அதாவது ஒரு பாத்திரம் இல்லை, நான் பாத்திரம் தன்னளவில் தூய்மையானது தான். அந்த பாத்திரத்துக்குள்ளே நம்ம என்ன வைக்கிறோங்கிறத பொறுத்து தான் அது தூய்மையானதாகவோ அசுத்தமாகவோ மாறுது. அதுபோல் நம்முடைய மனதில் இருக்கும் கண்டென்ட், மனதுக்குள்ளே என்னென்னலாம் இருக்கோ அதுதான் அதை அசுத்தமாக்குது. அப்போது மனதை கவனிப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள முடியும். அதனால் ஆன்மீகம்ங்கிறது ரொம்ப சிக்கலானது கிடையாது. அதாவது மிகச் சிக்கலான தத்துவம், புரியாத மொழிகளில் தெரியாத மந்திரங்களை சொல்கிறது, இதெல்லாமே கிடையாது. மிக மிக எளிதானது. நம்ம வாழ்க்கையை கவனித்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்து கொள்ளாலே போதும். வாழ்க்கையை நல்ல விதமாக வாழ்வது தான் ஆன்மீகம். அது எந்த விதத்திலும் வாழ்க்கைக்கு எதிரானது கிடையாது. ஆனால் அதை சரி செய்யணும், சீர்திருத்தணும் அப்படின்னா வாழ்க்கையிலிருந்து விலகி இருக்கணும். இங்கே ஒரு பாத்திரம் அசுத்தமாக இருக்குது அப்படின்னா அதை பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா மேலும் அசுத்தமாயிட்டே தான் இருக்கும். அப்போது அதில் இருக்கிறதெல்லாம் வெளியில் எடுத்து போட்டு அதை நல்லா தேய்ச்சி கழுவுனா சுத்தமாயிடும் இல்லையா? அதை போல தான் தியானம்ங்கிறதும். நம்ம மனதை அவ்வப்போது எடுத்து சுத்தம் செய்து கொள்வது. அப்போது அதுக்கு தனிமை வேண்டும். ஏன்னா வாழ்க்கையில் ஈடுபட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மனம் செயல்பட்டு கொண்டே இருக்கும், மேலும் மேலும் அசுத்தமாயிக்கிட்டே இருக்கும். ஸோ அவ்வப்போது தனிமையை தேடி அதன் மூலமாக மனதை தூய்மை செய்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த சூத்திரங்கள் எல்லாமே மிக எளிமையானவை, மிகவும் சி புரிந்து கொள்வதற்கு சிரமமே கிடையாது. தம்மபதம் மிக எளிது, விளக்குவதற்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. படித்தா நேரடியாகவே ஒருத்தர் புரிந்து கொள்ளலாம். இது பல விதங்களில் பிரிக்கப்பட்டிருக்கு. நான் வந்து இதை வந்து ஒரு அறிவுபூர்வமாக விளக்கலை, அதனால் இந்த விளக்கமெல்லாம் கொடுக்கல. யமகான்னா என்ன, வக்கம்னா என்ன, எனக்கும் அதெல்லாம் தெரியாது. ஸோ இதெல்லாம் குறிப்புக்காக இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ முதல்ல வந்து தம்மபதம் இந்த யமக வக்கம்ல தொடங்குது. அது இருமைகளை பற்றி பேசுது. இதில் முதல் சூத்திரம், எல்லா மனநிலைகளுக்கும் முன்னால் மனம் இருக்கிறது. மனம்தான் அவற்றின் தலைமை. அவை அனைத்தும் மனதால் உருவாக்கப்பட்டவை. தூய்மையற்ற மனதுடன் ஒருவன் பேசினால் அல்லது செயல்பட்டால் துன்பம் அவனை பின்தொடரும், எருதை தொடரும் சக்கரம் போல. ஸோ மனம்தான் எல்லாத்துக்குமே முன்னோடி.
இது நான் பொதுவாக நான் சொல்வது என்னென்னா, உடல் தான் மையம்னு சொல்கிறேன். ஏன்னா உடலின் அடிப்படையில் தான் மனம் உருவாகுது. ஆனால் நம்முடைய உடலை காட்டிலும் நம்ம மனதை தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். ஏன்னா மனதை கொண்டு தான் நாம் யார், நமக்கு என்ன வேணும், நம்முடைய தேடல் என்ன, நம்முடைய தேவைகள் என்னங்கிறதெல்லாம் நம்ம புரிந்து கொள்கிறோம். இந்த புரிதல்களெல்லாம் இளம் வயதிலேயே நமக்கு நாம் யாருன்னு தெரியாத போதே நமக்கு சொல்லித்தரப்பட்டுருது. அதுக்கு காரணம் நாம் வாழும் பண்பாடு. எல்லோருமே ஒரு பண்பாட்டு சூழலை தான் பிறக்கிறோம். அந்த பண்பாட்டுக்குன்னு சில அடிப்படை புரிதல்கள் உண்டு, வாழ்க்கை நெறிகள் உண்டு. அதெல்லாம் நம்மளுக்குன்னு ஒரு அடையாளம் உருவாவதற்கு முன்னாடியே, ஒரு சுயமான சிந்திக்கும் திறன் ஏற்படுக்கும் முன்னாலேயே நம்மளுக்கு சொல்லித்தரப்பட்டுருது. ஸோ அதை நம்ம அதை பிடிச்சிக்கிட்டு அதுதான் உண்மைன்னு நம்பிட்டு அதையே ஃபாலோ பண்ண பார்க்குறோம். இப்போ நீங்கள் யார் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். உங்களை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்னு யோசிச்சு பாருங்கள். அதெல்லாம் உங்களுக்கு எப்போ தெரிய வந்துச்சு? யார் சொல்லி தந்தா? நீங்களாக கண்டு கொண்டதா அல்லது வேற யாராவது சொல்லி புரிந்து கொண்டதா? இதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நாம் ஆணா பெண்ணா, நம்முடைய பெயர் என்ன, நாம் செய்ய வேண்டியது என்ன, நம்ம படிக்க வேண்டியது என்ன, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதன் அடிப்படையில் நம்மளுக்குன்னு ஒரு அடையாளத்தை நம்ம உருவாக்கிக்கிட்டு அந்த அடையாளத்தை பிடித்து கொண்டு வாழ்கிறோம். அப்போது அந்த அடையாளத்தை தான் நம்ம அகங்காரம்னு சொல்கிறோம். இப்போது அந்த அகங்காரங்கிறது சில எண்ணங்களின் தொகுப்பு. அப்போ அந்த அகங்காரம் இருக்கும்போதே மனம் அசுத்தமாயிருது. அப்புறம் அகங்காரத்தை கொண்டு எப் மனசை ஒன்றுமே செய்ய முடியாது. இது ஒரு சிக்கலான நிலை. அதாவது நம்ம மரபில் சொல்லுவாங்க, வெள்ளை பிள்ளையாரை கிள் கிள்ளி ப வெள்ளை பிள்ளையாருக்கே படைக்கிறதுன்ட்டு. ஏன்னா பிள்ளையாருக்கு வந்து பெரிய உருவம் கிடையாது. அப்படியே ஒரு முக்கோணம் ஷேப்பில் ஏதோ ஒரு ஷேப்பில் பிடிச்சி அதை பிள்ளையார்னு சொன்னால் எல்லாருமே ஏற்றுக்குவோம். அப்போது கடவுளுக்கு எதையாவது படைக்கணும்னா என்ன பண்ணுறது? எதுவுமே இல்லைன்னா அந்த பிள்ளையார்கிட்டே கொஞ்சம் கிள்ளி அவருக்கே படைக்கிறது. அதை போல தான் நம்ம மனதின் ஒரு பகுதி தான் நம்முடைய அகங்காரம். மற்ற மன பகுதிகள்லாம் வந்து ஒரு மாதிரி குழப்ப நிலையில் இருக்கும்போது எது உறுதியாக இருக்கோ நம்ம அதை அகங்காரம்னு எடுத்துக்கிறோம். ஸோ அந்த அகங்காரம், அந்த மனதின் அந்த பகுதி வந்து மற்ற பகுதிகளை கட்டுப்படுத்த முயலுது. அதனால தான் பல சிக்கல்கள் உருவாகுது. அதற்கு பொதுவாக நம்முடைய அகங்காரத்தை கவனிக்கணும். அது ஏன் உருவாகுச்சு, எதனால் உருவாச்சு, நாம் ஏன் இதை விரும்புகிறோம், ஏன் அப்படி செய்கிறோம், ஏன் இப்படி பேசுகிறோம், இதையெல்லாம் கவனிக்கணும்.
ஸோ அது எல்லாமே கவனிக்கணும்னாலும் மனம் வேண்டும். அந்த சிக்கல் புரியுது இல்லையா நான் சொல்கிறது? அதுதான் இங்கே இந்த நிலை, வேறு வழியே கிடையாது. இதெல்லாம் புரிந்து தான் நம்ம கடந்து போகணும். இது குழப்பமாக இருக்கேன்னு சொல்லி விட்டுறாதீங்க, யோசிச்சு பாருங்க. ஏன்னா குழம்புனா தான் தெளிவு கிடைக்கும். நம்ம குழம்பாமல் இருப்பதுனால தெளிவு கிடைக்காது. அது வந்து அறியாமை. அறியாமை வேறு, குழப்பம் வேறு, தெளிவு வேறு. அறியாமைங்கிறது நமக்குள்ளே என்ன இருக்குன்னே தெரியாமல் இருக்கிறது. அதுக்குள்ளே நம்மளுக்கு என்னன்னே தெரியல அப்படின்னுங்கிற புரிதல் வரும்போது குழம்ப தொடங்குவோம். அப்புறமா தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடைக்கும். அந் அந்த கொஞ்சம் தெளிவை நம்ம பிடிச்சிக்கணும். அந்த தெளிவுங்கிறது புரிதல் மூலமாக கிடைக்கும். நான் வேறு இடங்களில் விளக்கியிருக்கேன். நம்ம ஒன்று தெரிந்து கொள்கிறோன்னா அது மூணு நிலைகளில் நடக்குது. அறிதல், புரிதல், உணர்தல். ஃபஸ்ட்டு அறிதல்ங்கும்போது நிறைய அறிந்து கொள்வோம், இது என்ன அது என்ன அப்படின்ட்டு. அப்புறம் புரிந்து கொள்வோம், அது அடுத்த கட்டம். அதாவது அறிந்து கொள்கிறோன்னா இப்போது கனடாவின் தலைநகர் என்னன்னு தெரிந்து அறிந்து கொள்வது ஒன்று, அது ஏன் தலைநகராக இருக்குன்னு புரிந்து கொள்வது வேறு. அப்புறம் உணர்தல். அப்போ நீங்கள் கனடாக்கு போய் அந்த தலைநகரை பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நல்ல நுட்பமான விஷயங்களை நீங்கள் உணர முடியும் அனுபவத்தின் மூலமாக. ஸோ இதுதான் நம்ம கற்றுக்கொள்வது எல்லாவற்றுக்குமே இதை பயன்படுத்த முடியும். இது வந்து ஒரு படிப்படியாக தான் நிகழும், ஒரே சமயம் எல்லாமே நிகழாது. அப்போது அந்த இடைப்பட்ட நிலை வந்து குழப்பம் தருவது. நம்ம குழப்பத்தை யாரும் விரும்ப மாட்டோம். ஆனால் குழப்பத்தை எதிர்கொள்ளாமல் நம்மளால் தெளிவை அடைய முடியாது. அதை புரிந்து கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் சொல்கிறாங்க, மனம்தான் எல்லாவற்றுக்குமே தலைமை வகிப்பது. எல்லாமே மனதால் உருவாக்கப்பட்டது. நம்மளோட மனநிலைகள் முழுக்கவும் மனது தான். நம்ம மகிழ்ச்சியாக இருக்கோம்னா அதுக்கும் மனது தான் காரணம். துக்கமாக இருக்கோம்னா அதுக்கும் மனது தான் காரணம். அதாவது உடம்புல வலி இருக்கலாம், அது என்ன பண்ண முடியும், வலி இருக்குன்னு அதை ஏற்றுக்கொள்ளணும். அது வந்து துக்கம் தருவது. ஆனால் அதையே நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த துக்கம் கூடிக்கிட்டே போகும், அதை நிவர்த்தி செய்ய முடியாது. அப்போ அந்த துக்கத்தை அதிகரிப்பது அது குறித்த நம்முடைய எண்ணங்கள், அதே மனதான் உருவாக்குது. ஸோ இது என்ன சொல்கிறார், தூய்மையற்ற மனதுடன் ஒருவன் பேசினால் அல்லது செயல்பட்டால் துன்பம் அவனை பின்தொடரும், எருதை தொடரும் சக்கரம் போல. இங்கே தூய்மையற்றது அப்படிங்கிறது க எப்படி விளக்குது? நாம் அல்ல நாம் அல்லாதது எல்லாமே அசுத்தமானது. நாம் யாராக இருக்கோமோ அந் அப்படியே இருந்தோம்னா நம்ம தூய்மையானவர்கள். நாம் இல்லாததெல்லாமே அசுத்தமானது. ஒரு பாத்திரம் தன்னளவில் தூய்மையானது தான். அந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றுனாலும் சரி, மண்ணெண்ணெய் ஊற்றுனாலும் சரி, ரெண்டுமே அசுத்தம் தான் ஒரு விதத்தில். அதுதான் ஒரு வெறுமையான மனம்தான் உண்மையானது. அப்போ அந்த வெறுமையை எப்படி அடைவது? அதனால தான் எண்ணங்களை கவனிக்கணும். இப்போ எண்ணங்களுக்கு என் இடையில என்ன இருக்குன்னா இடைவெளிகள் இருக்கும். அப்போ அந்த இடைவெளி வந்து தூய்மையானது. இப்போ எண்ணங்களை கவனிக்க கவனிக்க அதன் மீதான பற்று குறையும். அவை மெல்ல க நம்மை விட்டு விலகத் தொடங்கும். உண்மையில் அதுதான் ஒரு தூய்மையான மனது. அதனால தான் வந்து பிற்பாடு வந்து பௌத்தம் வந்து எம்டினஸ், வெறுமை நிலையை முன்வைக்குது. இப்போ புத்தர் அதை பற்றி சரியாக பேசலை. அவர் நானின்மைங்கிற சொல்லியிருக்கார். இப்போ நானே இல்லை அப்படின்னா என்ன இருக்கும் நம்மளுக்குள்ள? ஒரு எம்டி, ஒரு காலி பாத்திரம் மாதிரி நாம் இருப்போம். ஸோ நம் மனதில் எது இருந்தாலும் அது தூய்மையற்றதுன்னு சொல்லலாம். அது கொஞ்சம் அதீதமான நிலை தான், ஆனால் அதுதான் உண்மை. இப்போ இது இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம புனிதம்னு சொல்வதும் உண்மையில் அசுத்தமானது தான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மரபு போலியானது. ஏன்னா அது வந்து புனிதத்தை முன்வைக்குது, மற்ற புனிதமற்றதையெல்லாம் இழிவுபடுத்துது. கடவுளுங்கிறது புனிதமானவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கடவுளுங்கிறதும் மனிதன் உருவாக்கிய கருதுகோள் தான். அதையும் நம்ம மனதால் தான் உருவாக்கி இருக்கோம். உண்மையில் அதுவும் ஒரு அசுத்தமானது தான். ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் தண்ணி இருந்ததுன்னா அந்த பாத்திரம் புனிதமானது ஆயிடாது. அந்த பாத்திரத்தை பொறுத்தவரை அதுவும் அசுத்தமானது தான். ஸோ இதை புரிந்து கொள்ளணும். இப்போ நம்ம மனதை கொண்டு எது செஞ்சாலுமே அது நமக்கு துன்பத்தை தான் உருவாக்கும். அதனால தான் வந்து தாவோயிசம் போன்ற வழிமுறைகள் வந்து செயலற்ற செயல், முயற்சியற்ற முயற்சி போன்றவற்றை முன்வைக்கின்றன. இதனால தான் மற்ற மரபுகளை குறித்த புரிதல் வேணும். பௌத்தத்தை நன்றாக புரிந்து கொள்ளணும்னா நம்ம இந்து மதம் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும், தாவோயிசம் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மளால் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அப்புறம் ஒப்பிட்டு பார்த்துட்டு நம்மளுக்கு எது சரியாக வருதோ நாம் அதை கடைப்பிடிக்கணும். இப்போ அடுத்த சூத்திரம், எல்லா மனநிலைகளுக்கும் முன்னால் மனம் இருக்கிறது. மனம்தான் அவற்றின் தலைமை. அவை அனைத்தும் மனதால் உருவாக்கப்பட்டவை. தூய மனதுடன் ஒருவன் பேசினால் அல்லது செயல்பட்டால் மகிழ்ச்சி அவனை பின்தொடரும், எப்போதும் விலகாத நிழல் போல.
புத்தர் வந்து தன்னுடைய போதனைகளை பேசினார். அப் எழுத்து வடிவில் எழுதலை அவர். அப்போது நான் பேசுறது வந்து பார்த்திங்கன்னா மறந்துடுவோம் எளிதில். ஆனால் பேச்சில் வந்து ஒரு உண்மைத்தன்மை இருக்குது. நான் பேசும்போது நீங்கள் கேட்குறீங்க, அதில் வந்து நான் வெறும் அறிவை தருவதில்லை, அந்த சொற்களோட உணர்ச்சிகளும் கலந்து வருது. அந்த சொற்களுக்கிடையே ஒரு மௌனம் இருக்குது. சொற்களை நான் எப்படி உச்சரிக்கேங்கிறதுல என்னுடைய மனநிலை வெளிப்படும். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. எழுத்தில் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அப்புறம் எழுத்தில் எளிதாக ஏமாற்ற முடியும். ஒருத்தர் உட்காந்து எதை வேணாலும் எழுதலாம். அது இப்போ செயற்கை நுண்ணறிவெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஒருத்தர் எழுதுவது வந்து அவருடைய புரிதலிலிருந்து எழுதுகிறாரா, வேறு எங்கேயாவது காப்பி அடித்து எழுதுகிறாரா, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. அதனால வேடம் போடுவது எளிது எழுத்தை கொண்டு. ஆனால் பேசும்போது அது முடியாது. அந்த பேச்சில் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும், அதில் உண்மை இருக்கா, பொய் இருக்கா, எவ்வளவு உண்மை, ஓரளவு குத்து மதிப்பாவது நம்ம புரிந்து கொள்ள முடியும். அப்போ அந்த பேச்சை நாம் கேட்கும்போது நம்ம அறியாமல் நம்ம மனதுக்குள்ள சில உணர்ச்சிகள் உருவாகும், ஒரு அமைதி கிடைக்கும். நம்ம எதை எதை கேட்குறோங்கிறத பொறுத்து. இப்போ உணர்ச்சிகரமான அரசியல் பேச்சுகள்லாம் கேட்டால் அப்படியே வீறு கொண்டு எழுவோம். அது அதுவும் சில பேருக்கு தேவைப்படுது. பட் ஆன்மீகத்தை பொறுத்தவரை அது அவசியம் மட்டும்தான் நான் சொல்லுவேன். இப்போ புத்தர் வந்து பேசினதுனால எளிதில் மக்கள் மறந்து கொள்ள மு- கூடியதுங்கிறதுனால என்ன பண்ணார் அப்படின்னா, நிறைய வார்த்தைகளை ரிப்பீட் பண்ணுவார். ஏன்னா திருப்பி திருப்பி சில வார்த்தைகளை கேட்கும்போது அது நன்றாக ஆழமாக பதியும். தம்மபதத்தை காட்டிலும் சுத்த பீடகத்தில் இருக்கிற பிற நூல்களை வாசிச்சிங்கன்னா அது நன்றாகவே தெரியும். ஒரு ரைமிங்காக, ஒரு மாதிரி பொயட்டிக்காக, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அது ஒரு புத்தர் வந்து அறிவியல் பூர்வமாக ஆன்மீகத்தை அணுகினாருங்கிறதுக்கு அதுவே ஒரு முக்கியமான சான்று. அதில் பிற்பாடு நம்ம வேற சில சூத்திரங்களையும் பார்க்கலாம். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா முதல் பகுதி வந்து போன சூ போன சூத்திரத்துக்கும் இதுக்கும் சம சேமாக இருக்கும். பிற்பகுதி மட்டும்தான் கொஞ்சம் வேறுபாடாக இருக்கும். ஸோ அது புத்தர் பேசிய வழிமுறை அப்படிதான். இப்போ அந்த முதல்ல அசுத்தமான மனதை பற்றி பேசினார். இப்போ வந்து தூய்மையானதை பற்றி பேசுகிறாரு. தூய மனதுடன் ஒருவன் பேசினால் அல்லது செயல்பட்டால் மகிழ்ச்சி அவனை பின்தொடரும், எப்போதும் விலகாத நிழல் போல. இங்கே முன்னாடியே பார்த்தோம், மனதுக்குள்ளே என்ன இருந்தாலும் அது அசுத்தமானதுன்ட்டு. ஆனால் தூய மனது அப்படிங்கிறார். அப்போ என்ன தூய்மையானதுன்னா வெறுமையான மனது. வெறுமையான மனதில் செயல்பட முடியாது. ஒரு வெறுமையான மனம் கொண்டவன் ஒரு ஊடகம் போல, அவன் மூலமாக செயல்படும், அவனா எதையும் செய்ய மாட்டான். ஆனால் அந்த நிலையை எல்லோராலும் அடைய முடியாது. நம்ம எல்லோருமே என்ன பண்ணுறோம்னா துக்கத்தை தவிர்த்து மகிழ்ச்சியாக இருக்க தான் விரும்புகிறோம். ஸோ அதன் பொருட்டு தான் நம்ம செயலை செய்வோம். அதனால் ஒப்பிட்டு பார்க்கும்போது அசுத்தமான எண்ணங்களை காட்டிலும் தூய்மையான எண்ணங்கள் மேலானவை. ஏன்னா அவை நம்மளுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும், பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, உருவாக்காமல் இருப்பதற்கு உதவும். ஸோ உண்மையான தூய்மையான மனதுங்கிறது எதுவுமே இல்லாமல் இருக்கிறது தான். ஸோ அதுக்கு வாய்ப்பு இல்லாத போது நம்ம நல்ல எண்ணங்களை உருவாக்கி அதன் அடிப்படையில் நம்ம வாழ்க்கையை அமைத்து கொள்ளணும். இங்கே வந்து நல்ல எண்ணம்னு சொல்கிறோம், புனிதமான எண்ணம்னு சொல்லலை. ஏன்னா புனிதம் என்னும்போது ஒரு மேட்டிமைத்தனம் வந்துடுது. ஆனால் நல்லங்கும்போது அது வந்து ஒரு ஒப்பீட்டு நோக்கில் தான் நல்லது. அது தன்னளவில் உயர்ந்ததோ தாழ்ந்ததோ கிடையாது. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். இப்போது கீரை வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னா எந்த விதத்தில் அதை நான் சொல்கிறோம்? அது ஒரு தூய்மையானதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அது வந்து உடம்புக்கு கெடுதி எதையும் ஏற்படுத்துவது கிடையாது. உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை தந்து ஆரோக்கியமாக இருக்க வைக்கும். அந்த அளவில் அது நல்லது. அதே போல தான் நாம் இதையும் புரிந்து கொள்ளணும். அந்த மாதிரி நல்ல எண்ணங்களோட செயல்பட்டோம்னா மகிழ்ச்சி அவனை பின்தொடரும், எப்போதும் விலகாத நிழல் போல. நிழல் எப்போதும் நம்மளை விட்டு நீங்காது. அதே போல் தூய்மையான எண்ணங்களோட செயல்பட்டோம் அப்படின்னா மகிழ்ச்சி நம்ம கூட தான் எப்போவுமே இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சியும் போர் அடிக்கும். ஒரே சந்தோஷமாக இருந்தாலும் வாழ்க்கை போர் அடிக்கும். அதனால் என்ன பண்ணுவோன்னா, நம்ம அறியாமல் ஏதாவது தப்பு செய்வோம், முட்டாள்தனம் செய்வோம், திருப்பியும் துக்கத்தில் மாட்டிக்கொள்வோம். உண்மையில் அதுதான் முன்னாடியே சொன்ன மாதிரி மகிழ்ச்சி துக்கம் இரண்டுக்கும் இடையில நம்ம ஊசலாடிக்கிட்டே இருப்போம், நகர்ந்து கொண்டே இருப்போம். அப்படி தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு பெண்டுலம் ஆடுற மாதிரின்னு சொல்லலாம். இடது பக்கம் இருந்து அது வலது பக்கம் போகுது. அப்போ இடது பக்கம் அது போகும்போதே என்ன பண்ணால் வலது பக்கம் போவதற்கு தேவையான எனர்ஜியை திரட்டி கொள்ளுது. அதே போல தான் நம்ம மகிழ்ச்சியாக இருந்தோம் அப்படின்னா அந்த மகிழ்ச்சியாக இருக்கும்போதே நம்ம அந்த மகிழ்ச்சி போனால் அதனால் துக்கத்தை ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொள்கிறோம். ஸோ துக்கம்ங்கிறது நேரடியான துக்கமாக இருக்கலாம், இல்லை மகிழ்ச்சி குறையும் போதும் நம்ம துக்கத்தை உணரலாம். ஸோ அதை தான் வந்து சம்சாரம்னு சொல்கிறாங்க. இது ஒரு சுழல் போல். ஆனால் என்ன ஆகும்னா, நம்ம இது அனுபவம் மூலமாக இந்த இரண்டையும் மாற்றி மாற்றி அனுபவிக்கும் போது நம்மளுக்கே புரிய வந்துடும். ஒரு டைம் மகிழ்ச்சியாக இருந்தோம்னா தலகால் புரியாமல் ஆட மாட்டோம். சின்ன குழந்தைங்க பயங்கர குஷியாக இருப்பாங்க. ஆட்டு குட்டிகை பாருங்க, இளங்கன்றுகளை பாருங்க, துள்ளி குதிச்சிட்டு இருக்குங்க. அதுக்குள்ள இருக்கிற எனர்ஜியை என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, எதையாவது செஞ்சுக்கிட்டு இருக்கும். பார்த்தாலே நம்மளுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் வயதாக ஆக பக்குவம் அடைய அடைய எனர்ஜி சமநிலைக்கு வந்துடும், அவை நிதானம் கொள்ளும்.
ஒரு நிதானமான ஒரு மனிதர் தான் பக்குவமான மனிதர்னு சொல்லுவோம். அதே போல தான் இதுவும். என்னதான் மகிழ்ச்சி துக்கத்துக்கு இடையிலையும் நம்ம அலைபாய்ந்து கொண்டே இருந்தாலும் நம்ம அவற்றை சரியாக கவனித்தா, ஒழுங்காக புரிந்து கொண்டா மெல்ல ஒரு சமநிலையை அடைவோம். அது நம்ம முயற்சி இல்லாமல் தன்னியல்பாக நிகழும். நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா மகிழ்ச்சி துக்கம் இரண்டையும் கவனிப்பது. கவனித்து கொண்டே இருக்கும்போது அவை மகிழ்ச்சி உருவாகும்போது அதற்காக மகிழ மாட்டோம், துக்கம் வரும்போது அதற்காக துக்கப்பட மாட்டோம். நம்மளுக்கு தெரியும் துக்கமும் போயிடும் மகிழ்ச்சியும் போயிடும் நம்மளுக்கு தெரியும். அப்போது நாம் இயல்பாகவே ஒரு நிறைவான நிலையை அடைந்திருப்போம். அடுத்த பகுதியில் மித்த சூத்திரங்களை பார்க்கலாம்.